கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் எழுபது அதனுடைய அஞ்சாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நானோ சிறுமையும் எளிமையுமானவன்.
நானோ சிறுமையும் எளிமையுமானவன்.
தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும்.
தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். போதும். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். இது தாவீது சொல்லுகிறதான ஒரு வேண்டுதலான காரியம். தேவனை பார்த்து நீங்க சீக்கிரமா என்னிடத்தில் வந்து எனக்கு உதவி செய்யும் என்று அவர் என்ன செய்கிறார்? கெஞ்சி கேட்கிறார். ஆமென். இந்த சங்கீதம் பாருங்க, மேல என்ன சொல்லியிருக்குன்னா, நினைப்பூட்டுதலாக பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீது சங்கீதம். நினைப்பூட்டுதல் என்று சொல்லி சொன்னால் என்னங்க? நடந்த காரியத்தை நினைவில் வைக்க வேண்டும். எப்பொழுதும் நினைத்து ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். நான் இந்த சூழ்நிலையெல்லாம் இருந்த இதுல ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார் என்கிற ஒரு நினைப்பூட்டுதல். ஸ்தோத்திரம். நினைக்க சொல்லி அல்லது துதிக்க சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த சொல்லி அவர் ஸ்தோத்திரம் எழுதி வைத்ததான ஒரு சங்கீதம். இது எந்த சூழ்நிலையில் அவர் எழுதுகிறார் என்று சொன்னால், தாவீதினுடைய சத்துருக்கள் அவனை என்ன செய்றாங்க? சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், அல்லது நெருங்கிக் கொண்டே இருக்கிறார்கள், அல்லது பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவனை கொல்லுவதற்கு வகை தேடி என்ன செய்றாங்க? துரத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் தாவீது என்ன செய்கிறார்? விசுவாச அறிக்கை செய்கிறார். என்னை விடுவிக்கிறவர் என் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே. நீர் என்னை விடுவியும், எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்க முன்னாடி என்ன செய்யக்கூடாது? தலை குனிந்து போகக்கூடாது, அவமானப்பட்டு போகக்கூடாது, நிந்திக்கப்பட்டு போகக்கூடாது, வெட்கப்பட்டு போகக்கூடாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
காரணம், யாரெல்லாம் உம்மை தேடுகிறார்களோ, உம்மை ஆராதிக்கிறார்களோ, உம்மை துதிக்கிறார்களோ, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ, அவர்களோடு அவர்களுக்கு நீ என்ன செய்வீங்க? சந்தோஷத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து அவனை நிலை நிற்க செய்கிற தேவனாயிருக்கிறேன் என்பதை நான் அறிவேன்.
ஆமென்.
ஆனபடியினாலே உலகத்தின் பார்வையிலே ஒருவேளை நான் ஸ்தோத்திரம் சிறுமையும் எளிமையுமானவனாயிருக்கலாம், மற்றவருடைய பார்வையிலே அற்பமாய் இருக்கலாம், கேவலமாய் இருக்கலாம், துச்சமாய் எண்ணப்படலாம், தகுதி இல்லாதவனாய் இருக்கலாம். ஆனால் நீர் தேவனே, நீர் என்னிடத்தில் தீவிரமாய் வாரும்,
ஆமென்.
நீர் எனக்கு துணையாயிரும், நீர் எனக்கு என்ன செய்றீங்க, நீர் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். இந்த காரியத்தில் என்ன செய்யுங்க, உம்மை நம்பியிருக்கிற ஆண்டவரே, நீங்க தாமதம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பூட்டுதலாக இந்த சங்கீதத்தை தாவீது எழுதி வைக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
பாருங்க, எந்த ஒரு மனுஷனும் கஷ்டகரமான சூழ்நிலை தான் மனம் விட்டு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும் அப்படின்னு. தீவிரம் என்னங்க? சீக்கிரமாய் வாரும். அல்லேலூயா. வேதத்திலே ஒவ்வொரு அநேக நபர்கள் இருக்காங்க. அவருடைய வாழ்க்கையிலே இக்கட்டான சூழ்நிலையில் ஆண்டவரை நோக்கி பார்த்தபோது தேவன் சீக்கிரமாய் வந்து அங்கே பதில் தந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
பாருங்க, எலியா நானூத்தி முப்பது பாகால் தீர்க்கதரிசி முன்பாக கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை. நானூத்தி முப்பது பாகால் தீர்க்கதரிசிகள் ஒரு பக்கம், ஒத்தை ஒருவனாய் தனி ஒரு மனுஷனாய் ஒரு பக்கம் எலியா நிற்கிறான். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? நானூத்தி முப்பது பேர் சேர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க? பலிபீடங்கள்லாம் கட்டி கட்டைகளெல்லாம் வச்சு பலி செலுத்தி அவங்க கூப்பிடுறாங்க. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கூப்பிடுறாங்க, ஒரு பதிலும் கிடைக்கல. அல்லேலூயா. ஆனால் வைராக்கியம் நிறைந்தவனாய், தேவ அபிஷேகம் நிறைந்தவனாய், தேவ அபிஷேகம் அவனுக்குள் இருந்தபடியினாலே ஸ்தோத்திரம் இரண்டே இரண்டு வரிகள் சொல்லி ஜெபிக்கிற அந்த ஜெபத்திற்கு சீக்கிரமாய் அங்கே ஆண்டவர் இறங்கி கடந்து வந்தார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த அந்நிய ஜனங்கள் உணரும்படியாய் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி முழங்கத்தக்கதாய் நீர் இறங்கி கடந்து வாரும் என்று எலியா ஜெபித்த போது வானத்திலிருந்து அக்னி மயமாய் வந்து அங்கே அவன் வைத்த எல்லா தகன பலிகளையும் பட்சித்து ஆண்டவர் அவன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார்.
ஆமென்.
அதி சீக்கிரத்தில் அங்கே தேவன் இறங்கி கடந்து வந்தார். ஆமென். அது நடந்து முடிஞ்சோன்னு என்னாச்சுங்க? அல்லேலூயா. எலியா மாத்திரம் என்ன செஞ்சான்? எல்லாத்தையும் அந்த நானூத்தி முப்பது பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் வெட்டி சாய்த்தான். அங்க இருக்கிற தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்தார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். அப்படின்னு என்ன அர்த்தங்க? எலியாவினுடைய தேவன் அவர் சீக்கிரமா இறங்கி வருகிறவர்.
ஆமென்.
எலியாவின் தேவன் சீக்கிரமா இறங்கி வருகிறவர் என்று எல்லா ஜனங்களும் அறிந்து கொண்டார்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயுடைய துணையோடு கூட தேவனை நோக்கி பார்க்கும் போது அவர்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் செஞ்சார்? சீக்கிரமாய் அந்த வனாந்திரத்திலே அவர் பதில் கொடுத்தார். ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆவியானவர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பாக ஓ ஸ்தோத்திரம் நீங்கள் வெட்கப்பட்டு போக அல்ல, தலை குனிந்து அல்ல, ஓ ஸ்தோத்திரம் கூனி குறுகி போக அல்ல ஆண்டவர் உன்னை அழைத்தது. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த வண்ணமாய் உன்னுடைய தலையை ஆண்டவர் உயர்த்த வண்ணமாய் எந்த இடத்துல விழுந்து போனாயோ அந்த இடத்துல தூக்கி நிறுத்தி ஆண்டவர் உன்னை உயர்த்துவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார்.
Hallelujah.
அவர் சீக்கிரம் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே அவர் வரப்போகிறார்.
Amen. Hallelujah.
ஆமென்.
Amen.
எலியா ஜெபித்தது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த ஜனங்கள் அன்று உம்மை உம்முடைய நாமத்தை அறிக்கை செய்யட்டும், உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளட்டும். ஓ ஸ்தோத்திரம், எலியா சொன்னது போல சீக்கிரமா இறங்கி கடந்து வாரும்.
Amen.
எலியாவுடைய ஜெபத்தை கேட்டு அந்த இடத்துல ஆண்டவர் சீக்கிரமா இறங்கி கடந்து வந்தார். ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே மோசேயோடு கூட சேர்ந்து ஜெபித்த போது அங்கே ஸ்தோத்திரம் யாரும் உதவி செய்யக்கூடாத இடத்திலே வனாந்தரத்தில் மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் அவர்களுக்கு புரொடெக்ஷன் பாதுகாப்பு கொடுத்து அவர்களை போஷித்து அவர்களை பராமரித்து வழிநடத்துகிறவர் சீக்கிரமாய் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே வனாந்தரம் வனாந்தரத்தை போல இருக்கலாம், கரடு முரடலாய் இருக்கலாம், கஷ்டமாய் இருக்கலாம், தோல்விகளா இருக்கலாம், நிந்தைகளா இருக்கலாம், அவமானங்களா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கை வறண்டு போயிருக்கலாம், செழிப்பில்லாம இருக்கலாம், மற்றவருடைய பார்வைக்கு முன்பாக செழிப்பில்லாம இருக்கலாம், துச்சமா எண்ணப்படலாம்.
இவனுக்கு யோக்கியதை இல்லை, இவனுக்கு அருகதை இல்லை, ஒன்றுக்கு லாக்கி இல்லை, இவனுக்கு டேலண்ட் இல்லை, இவனுக்கு ஒன்றும் தெரியாது. சொல்லுடைய பார்வையில, எண்ணத்திலே, சிந்தையிலே எளிமையும் சிறுமியுமாய் இருக்கலாம். தாவீதுடைய வாழ்க்கையில அதான் நடந்துச்சு. தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாருடைய என்னென்ன, இவன் சின்ன பையன். ஆமென். அப்பா அப்பா என்ன சார், இவன் ஆடு மேய்க்கிறது லாக்கி அப்படின்னு அப்பா என்ன, அம்மா என்ன மறந்தாச்சு, மகனவே மறந்தாச்சு. தேசத்தின் ஜனங்கள் பார்வையில இவன் சின்ன பையன். சகோதரர் என்ன நினைக்கிறாங்க, இவனுக்கு ஒன்றுக்கும் லாக்கி இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் தேவன் ஸ்தோத்திரம், மனுஷன் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கவில்லை. இவன் காட்டிலே இருந்தாலும், ஸ்தோத்திரம், இவன் நாட்டிலே இருந்தாலும், தேசத்தில் இருந்தாலும், குகைக்குள் இருந்தாலும், அரண்மனையில் இருந்தாலும், அவனுடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர். மனுஷர்கள் எல்லாம் பார்க்கிற பார்வை, இவன் சிறுமையும் எளிமையுமானவன், சிறியவன், ஒன்றும் தெரியாதவன், ஒன்றும் அறியாதவன், லாக்கி இல்லை என்ற எண்ணத்தோடு பார்க்கிறாங்க. ஆனா தேவனுடைய உள்ளத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, தேவனே நான் சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் சீ தீவிரமாய் வாரும், சீக்கிரமா வாருங்க ஆண்டவரே. ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு புரிந்த புரிந்து கொள்ளுதல், தேவனோடு கூட உள்ள நல்ல புரிந்து கொள்ளுதல் இருக்கிறபடினால்தான் உரிமையோடு சொல்றான், தேவனே நீர் என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, எப்பொழுதெல்லாம் தாவீது இந்த ஜெபத்தை ஆண்டவர் சமூகத்தில் வைக்கிறானோ, அவனுடைய பிரச்சனையிலே, அவனுடைய கஷ்டத்திலே, அவனுடைய பிரதிகூலத்திலே, அவனுடைய முத்துமுட்டுகளில் எல்லாம் தேவன் சீக்கிரமாய் வந்து அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருந்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம எத்தனை சொல்ல முடியும்? ஒருவேளை நம்முடைய குடும்ப விஷயத்தில சில பிரச்சனைகளில, சில கஷ்டங்களில, சில போராட்டத்தில, சில ஸ்தோத்திரம் மன ரீதியாய் போராட்டம் இருக்கலாம், சரீர ரீதியாய் போராட்டம் இருக்கலாம், எண்ணங்கள் ரீதியாய் போராட்டம் இருக்கலாம், வேலை ரீதியாய் உள்ள போராட்டங்கள் இருக்கலாம், சத்துருக்கள் ரீதியாக உள்ள போராட்டம் இருக்கலாம், பிசாசு ரீதியாக உள்ள போராட்டம் இருக்கலாம், அந்நிய ஜனங்கள் ரீதியாக உள்ள போராட்டம் இருக்கலாம். இவ்வளவு போராட்டமும் தாவீதுக்கு இருந்துச்சு. எல்லா வகையிலும் அவனுக்கு போராட்டம் தான், எல்லா வகையிலும் அவனுக்கு பிரச்சனைகளும் ஸ்தோத்திரம் அவனை வேதனைப்படுத்துகிறதும் சங்கடப்படுத்துகிறதும் துக்கப்படுத்துகிறதும் சஞ்சலப்படுத்துகிறதுமா இருந்தது. அப்ப எல்லா இடத்திலும் அவர் தேவனை நோக்கி பார்த்து கூப்பிடுகிற வார்த்தை, எனக்கு துணையாயிருங்க ஆண்டவரே, நீர் என்னை விடுவிக்கிறவர், நீர் என்னிடத்தில் தீவிரமாய் வாரும். நீங்க சீக்கிரமா என்னிடத்துல வந்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகுங்க ஆண்டவரே. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இருதயம் திறந்து சொல்ல முடியும், ஆண்டவரே இன்ன பிரச்சனைகளை நான் அனுபவிக்கிறேன், இந்த பிரச்சனையின் மத்தியில் நீர் சீக்கிரமாய் வாரும்.
ஆமென்.
நான் மன ரீதியாய் பாதி- பாதிக்கப்படுகிறேன், என்னுடைய குடும்ப ரீதியாய் பாதிக்கப்படுகிறேன், என்னுடைய வேலை ரீதியாய் பாதிக்கப்படுகிறேன். இதன் மத்தியிலே நீ சீக்கிரமாய் வாரும். நீங்க எத்தனை பேர் சொல்ல விரும்புறீங்க? தாவீது கூப்பிட்டாரு, எலியா கூப்பிட்டார், இஸ்ரவேல் ஜனங்கள் கூப்பிட்டார்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பாருங்க, தன்னுடைய ஊழிய நாட்களிலே ஸ்தோத்திரம் ஒவ்வொரு இடத்திலும் அவர் இரவு முழுவதும் போய் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். இரவு முழுவதும் ஜெபிக்கும் போது, பிதாவே உம்முடைய சித்தம் என்ன, எனக்கு வெளிப்படுத்தும், எனக்கு நீர் சகாயர், நீர் எனக்கு அடைக்கலம், நீர் எனக்கு கேடகம், நீர் எனக்கு வெளிப்படுத்தும், நீங்க வாங்க ஆண்டவரே, பிதாவானவரே நீர் எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து மாம்ச மாம்சத்தில் இருந்தபோது ஜெபத்திலே பிதாவினிடத்திலே முறையிட்டார். அவர் ஊழியத்துக்கு கடந்து செல்லும் போது, சுவிசேஷம் அறிவிக்கும் போது, அற்புதங்களை செய்யும் போது, ஆலோசனை கொடுக்கும் போது, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களை மேற்கொள்ளும் போது, ராஜாக்களை மேற்கொண்டார், பிரபுக்களை மேற்கொண்டார், பரிசேயர்களை மேற்கொண்டார், சதுசேயர்களை மேற்கொண்டார், வேத சாஸ்திரிகளை மேற்கொண்டார், வேத பாரகர்களை மேற்கொண்டார், பாவிகளை சந்தித்தார், பலதரப்பட்ட ஜனங்களை சந்திச்சார், சீஷர்களை சந்திச்சார், எளிமையானவர்களை சந்திச்சார். ஆமென். இத்தனை ஜன வகையான ஜனங்களையும் ஸ்தோத்திரம் அவர் சந்தித்து அதற்கு ஏற்ற வண்ணமாய் அவருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இரவு முழுவதும் ஜெபத்திலே பிதாவானவர் சீக்கிரமாய் தீவிரமாய் கடந்து வந்து அவருக்கு சொல்ல வேண்டியவைகளை சொல்லிக் கொடுத்தார், அறிவிக்க வேண்டியவைகளை அறிவித்தார், அவருடைய தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி கொடுத்தார். ஆமென். இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த நல்ல உறவை, நல்ல பந்தத்தை நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவினிடத்திலே அவர் ஸ்தோத்திரம் நல்ல ஒரு ஐக்கிய பந்தம் வச்சிருக்கிறாரோ, அது மாதிரி இன்னைக்கு நம் தேவனிடத்தில் முறையிடுவோம். அன்றைய என்னுடைய குடும்ப வாழ்க்கையில, என்னுடைய பிரச்சனையில, என்னுடைய கஷ்டத்திலே, என்னுடைய கவலையிலே, என்னுடைய சஞ்சலத்திலே, என்னுடைய தவிப்பிலே, என்னுடைய போராட்டத்திலே, என்னுடைய உபத்திரவத்திலே தேவனே நீ தீவிரமாய் வாரும்.
ஆமென்.
தாவீது சொன்னது போல நீ சொல்லணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழிய ஊழிய நாட்களிலே ஸ்தோத்திரம் அவர் அவர் சொல்றார் பாருங்க, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் ராஜா முன்னாடி நின்னாலும் பரவாயில்ல, நானு மாஸ் மேடை முன்னாடி நின்னாலும் பரவாயில்ல, தெருவில் இருந்தாலும் பரவாயில்ல, அரண்மனையில் இருந்தாலும் பரவாயில்ல. ஆமென், ஸ்தோத்திரம். ரோம சாம்ராஜ்யத்தின் முன்னாடி நின்னாலும் பரவாயில்ல, மெலித்தா தீவில் இருந்தாலும் பரவாயில்ல. ஆமென், அல்லேலூயா. எங்கெங்கெல்லாம் கடந்து செல்கிறாரோ, எருசலேம் திருச்சபை கடந்து செல்கிறார், கொரிந்து பட்டணத்துக்கு கடந்து செல்கிறார், தெசலோனிக்கே பட்டணத்துக்கு கடந்து செல்கிறார், கலாத்திய பட்டணத்துக்கு கடந்து செல்கிறார், எபேசிய பட்டணத்துக்கு கடந்து செல்கிறார், கொலோசிய பட்டணத்துக்கு கடந்து செல்கிறார். ஆமென். அவர் போகிற இடங்களில் எல்லாவற்றிலும் சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கிக்க, அவரால் அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க, அநேக சபைகள் நிறுவ, அநேக உடன் ஊழியக்காரர்களை எழுப்ப, அநேக விசுவாசிகளை ஆதாயப்படுத்த, அநேக விசுவாசிகளை விசுவாசத்திலே வளர்க்க, சாட்சியாய் நிலைநிற்க, இதெல்லாம் எப்படி முடிஞ்சது? ஒரே மனிதனாலே இத்தனை காரியங்கள் எப்படி நடக்க முடிஞ்சது? பதினாலு நிருபங்களை எழுதுகிறார், அநேக சபைகளை நிறுவுகிறார், அநேக உடன் ஊழியக்காரர்களை எழுப்புகிறார், அநேக விசுவாசிகளை அவர் என்ன செய்கிறார்? விசுவாசத்தை தாங்குகிறார். காரணம் என்ன? இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு சபைகள், இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா சபைகளும் ஸ்தோத்திரம் நிலை நிற்கிறது அப்போஸ்தலனாகிய பவுல் என்கிற ஒரே ஒரு மனுஷனுடைய அவன் மூலமாய் தேவ ஆவியானவர் கொடுத்த எல்லா உபதேசங்கள் தான். அதுதான் இன்னைக்கு எல்லா சபையிலும் நிலை நிற்கிறது. அதற்கு ஒரு மனுஷனை கருவியாக ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை முழுமையாய் தாழ்த்தினார். அவனுக்கு பெருமை பாராட்ட எல்லா காரியங்களும் இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி அவன் பெருமை பாராட்டிட்டு இருக்கல. ஒவ்வொரு இடத்திலும் தன்னை தாழ்த்தி கொண்டே இருந்தான். தன்னுடைய படிப்பு, தன்னுடைய இருக்கிற கனம், மதிப்பு, மேன்மை, உயர்வு, அந்தஸ்து, பதவி, ஆஸ்தி எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் நிமித்தமாய் நான் குப்பையாய் எண்ணுகிறேன். எல்லாமே வேஸ்ட், குப்பை என்று நான் நினைக்கிறேன். என் மூலமாய் கிறிஸ்து சிலுவையில் மரித்த அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் உயர்த்துகிறேன் என்று சொல்லி சொன்ன அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய எல்லா சூழ்நிலையிலும் தேவன் சீக்கிரமாய் வந்து அல்லது தீவிரமாய் வந்து அவனுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா. நீங்க எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேர் இன்னைக்கு சொல்ல முடியும்? அல்லேலூயா. தேவனே, என்னுடைய பிரச்சனையிலே, என்னுடைய கஷ்டத்திலே, என்னுடைய தேவையிலே நீர் தீவிரமாய் இறங்கி கடந்து வாரும். நீங்க எத்தனை பேர் சொல்ல முடியும்? எல்லாம் நம்மளால் படிடுவோம். ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம், தாவீதுக்கு உதவி செய்தது போல, எலியாவுக்கு நீர் உதவி செய்தது போல, ஆமென், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் உதவி செய்தது போல, இயேசு கிறிஸ்துவுக்கு நீர் உதவி செய்தது போல, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நீர் உதவி செய்தது போல, என்னுடைய வாழ்க்கையிலே நீர் தீவிரமாய் இறங்கி கடந்து வாரும், எனக்கு உதவி செய்யும் என்று இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் முன்பாக நம்ம எல்லாரும் அர்ப்பணிப்போம். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் இந்த குடும்பத்தையும் கடந்து இருக்கிற ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.